நமது நாட்டில் முப்பது சதவீதம் மக்களை மது என்ற போதை பழக்கம் அடிமைப்படுத்தியுள்ளது. பெண்களுக்கு எதிரான எண்பத்து ஐந்து சதவீத குற்றங்களுக்கு காரணமாக அமைவது மதுவே என்கிறது தேசிய குற்றவியல் ஆவணக்காப்பக என்சிஆர்பி அறிக்கை. மது அருந்துவதினால் குடல் மற்றும் சிறுநீரக பாதிப்புகள், மனநல பாதிப்பு, இதயம் மற்றும் இரத்த அழுத்த பிரச்சனை, நரம்பு மற்றும் மூளை பாதிப்பு, புற்றுநோய் ஏற்படும் அபாயம், உடல் வலிகள், சரும பாதிப்பு போன்ற பல்வேறு உடல் பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. ஆகையால் தான் படைத்த இறைவன் மதுவை தடை செய்துள்ளான். அதை தன்னுடைய இறுதி வேதமான திருக்குர்ஆனில் மிகவும் தெளிவாக விளக்கியுள்ளான். இறை நம்பிக்கை கொண்டோரே, மதுபானமும் சூதாட்டமும் கற்சிலைகளை வழிபடுதலும் அம்புகள் எறிந்து குறி கேட்பதும் சைத்தானின் அருவருக்கத்தக்க செயல்களில் உள்ளவையாகும். ஆகவே நீங்கள் இவற்றை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதனால் நீங்கள் வெற்றியடைவீர்கள். மேலும் ஆட்சியாளர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று அவனுடைய இறுதி தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக உலகிற்கு காண்பித்துள்ளான். அதாவது மது குடித்த நிலையில் பொதுவெளியில் வெளிப்படும் நபர்களை தண்டிக்கும் உரிமையை பொதுமக்களுக்கு கொடுத்தார்கள் நபிகளார். அவ்வாறு மதுவருந்தி போதையேறிய நபர் ஒருவரை மக்கள் கைகளாலும் பேரித்த மரமட்டையாலும் செருப்புகளாலும் அடித்த சம்பவத்தை நபிமொழி தொகுப்பில் காண்கிறோம். மேலும் மதுவை தீமைகளின் தாய் என சுட்டிக்காட்டியுள்ளார்கள். ஆகையால் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும் இந்த மதுவை ஏக இறைவனை நம்புவதன் மூலமும் அவன் நமக்கு இட்ட கட்டளைகளை செயல்படுத்துவதன் மூலமும், அதாவது தீமையை உண்டாக்கும் செயல்கள் எது என தெரிந்து அதை செயல்படுத்தாமல் இருப்பதன் மூலமும், இறை அச்சத்தை அதிகப்படுத்துவதன் மூலமும் இந்த பழக்கத்தை நிறுத்த முடியும் என ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே தூதர் மூலமாக செயல்படுத்தியும் இன்றளவும் செயல்படுத்திக் கொண்டும் இருக்கின்றான். ஆகையால் நம்மை படைத்த இறைவன் யார் என்பதை அறிந்து கொண்டு, நாம் இவ்வுலகிற்கு எதற்கு வந்தோம் என்பதை தெரிந்து கொண்டு, இத்தகைய பாவ செயல்களில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் ஈருலக வாழ்க்கையிலும், அதாவது மரணத்திற்கு பின் உள்ள நிரந்தர வாழ்க்கையிலும் வெற்றி பெற முயற்சிக்க வேண்டும். மேலும் தெரிந்து கொள்ள திருக்குர்ஆனை ஒருமுறையாவது படியுங்கள்.